வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டே ஒழுக்குன்னு இல்லை கிட்னி திருட்டு விவகாரம், அதை பற்றி தான் பேச போகிறோம். நீ சம்பவம் நடந்தப்போ எந்த ஒரு வீடியோவும் போடல, எதுவும் பண்ணல. இப்போ என்னப்பா அதை பற்றி பேச போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வேற ஒன்றும் இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன கேட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மாதம் ஒன்றாயிருச்சு இன்னும் ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது இப்படி இருக்க நான் ஒரு வீடியோ ஒன்று வலைதளத்தில் பார்த்தேன், சமூக வலைதளம் இன்ஸ்டாகிராமு யூடியூப்லாம் பார்த்தேன். திருச்சி எம்எல்ஏ அவர்கள் பேசுகிற வீடியோ ஒன்று, அவங்க கட்சி கூட்டமாக இல்லை ஃபங்க்ஷனாக இதெல்லாம் பேசுகிறாருன்னு தெரில. மைக்கு பிடிச்சி பேசும்போது அவர் சொல்கிறாரு, நான் இது வரைக்கும் ஒரு 252 பேருக்கு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஒரு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணால் எனக்கு வந்து 2லேருந்து 3 லட்ச ரூபாய் கிடைக்கும். எங்கள் அப்பா ஓட்டுற காரோட விலை என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 14.5 கோடி ரூபாய் ஆகுது. இந்த கிட்னி விற்று தான் அந்த காரை வாங்க முடியுமா என்னால்? ஒருவேளை இந்த கிட்னி விற்று தான் காரை வாங்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து திருச்சியில் இருக்க எல்லாத்தோட கிட்னியை நான் கழட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் ஒன்று சொல்கிறாரு, உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா சொல்லுங்கள், வாங்க கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எம்எல்ஏ அவர்கிட்ட நான் ஒரு விஷயத்தை கோரிக்கையை வச்சுக்கிறேன். இப்போ வந்து நெசவாளர்கள் மட்டும் வேலையில்லா திண்டாட்டத்தில் இல்லை, தமிழகத்தில் நீங்கள் நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலையில்லா திண்டாட்டத்தில் தான் இருக்காங்க. நீங்கள் பிடிச்சி போட்டு பண்ணீங்கன்னு வச்சு அது ஒரு பிஸ்னஸாக பயங்கர இப்போ வந்து வெறும் கோடியில் இருப்பீங்க, நீங்கள் 100 கோடி 200 கோடிகள்னு போயிடலாம்னு சொல்லி சொல்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, ஏன் என்ன ஆக்ஷன் எடுக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, அரசாங்கம் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இது கிட்னி திருட்டுன்னு சொல்லலாமா இல்லை கிட்னி முறைகேடுன்னு சொல்லலாமா அப்படிங்கிறத பற்றி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோலாம் நியூஸ்லேயே வந்திருக்கு, 12ஆம் தேதியே ஆகஸ்ட் 12, 13லேயே வந்திருக்கு. அப்போ நம்ம தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பற்றி கவனம் செலுத்துறதுனால இந்த வீடியோ நான் வந்து பார்க்கல. அப்போ வந்து எனக்கு வரவும் இல்லை, நான் பார்க்கவும் இல்லை.
இது கிட்னியா? வாங்க வாங்க கிட்னி எடுத்துடலாம் வாங்க. எல்லாத்தையும் எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம் உனக்கு. ஒரு ஆபரேஷனுக்கு 10ல இருந்து 12 லட்ச ரூபா வாங்குவாங்க. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்து தான் மாட்ட முடியும்.
இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு வயிறெல்லாம் எரியுது. எப்படியா நாங்கள் உங்களை நம்பி ஓட்டு போடுறது எங்களை எப்படியெல்லாம் பேசுகிறீங்க பாரு அப்படிங்கிற மாரி தோணுச்சு. அப்புறம் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். விநாயகர் சதுர்த்தி எப்படி போகுது என்னங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவும் போகிறேன், அதையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. என்ன மாதிரி உங்களுக்கும் வயிறு எரிஞ்சுச்சா என்னங்கிறத பார்க்கலாம்.